Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே நாம் தேவனுடைய வார்த்தைக்கு ஆதாரமாக யோவான் எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 14வது வசனமும் 15வது வசனமும் யாராவது ஒருவர் வாசிக்க கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 14வது வசனமும் 15வது வசனமும்.
ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால்
ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை
நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள்.
ஒருவர் கழுவ கடவீர்கள்.
நான் உங்களுக்கு செய்தது போல
நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன்.
நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை
இந்த நாளிலே நம்ம தியானிக்கிற ஒரு தலைப்பு, இயேசு உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யுங்கள். ஆமென். ஸ்தோத்திரம். இயேசு சொல்கிறபடி மட்டுமல்ல, அவர் எதை செய்து காட்டினாரோ அவர் செய்தது போலவே நீங்களும் செய்யுங்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இயேசு இந்த உலகத்திலே அருமையானவர்களே, அவர் பூரண ஒரு மனுஷனாக அவர் வாழ்ந்து காட்டினார். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு அடையாளமாக இந்த பூமியிலே சரீரத்திலே வந்தவர் அவர் வாழ்ந்து காட்டினார். எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வரும்படியாக, அவர் செய்தது போல செய்யும்படியாக தேவன் நமக்கு மாதிரியை அவர் பின் வைத்து போயிருக்கிறார். ஆமென். அவர் என்ன செய்தாரோ அதை செய்யும்படியாக, அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றும்படியாக நமக்கு ஒரு மாதிரியை பின்பற்றி அவர் வைத்து சென்றிருக்கிறார். ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய சூழ்நிலையிலே ஒருவேளை நம்முடைய தேவையா இருக்கலாம், நம்முடைய பிரச்சனையா இருக்கலாம், ஒருவேளை நம்முடைய பலவீனமா இருக்கலாம். இந்த நேரத்திலே ஆண்டவர் இயேசு எப்படி அதை கையாளுவார், எப்படி அதை நடந்து கொள்வார் என்று நாம் நினைத்து சிந்தித்து அவரை போல நீங்கள் நான் என்ன செய்யணும், நடந்து கொள்ள வேண்டும். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்ப நம்முடைய ஒவ்வொரு செயல்களும் இயேசுவை வெளிப்படுத்த வேண்டும். நம்மை காண்கிறவர்கள் இயேசுவை காண வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய பார்வை, ஒவ்வொரு காரியங்களிலையும் யாரை காண வேண்டும்? இயேசுவை காண வேண்டும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இங்க ஆண்டவர் சொன்னார், ஒருவருடைய கால்களை ஒருவர் என்ன செய்ய கடவீர்கள்? கழுவ கடவீர்கள். ஆண்டவரே அதை கழுவி அருமையானவர்களே நமக்கு ஒரு முன்மாதிரியை வைத்து சென்றிருக்கிறார். ஸ்தோத்திரம்.
பிறர் காலை தொடுவது என்பது பாருங்கள், அது மிகவும் ஒரு லேசான ஒரு காரியம் அல்ல. பொதுவா ஒரு நண்பன் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம்? கையை பிடித்து என்ன செய்வோம்? குலுக்குவோம். கையை பிடித்து அவர்களை வாழ்த்துவோம். ஆனால் காலை தொடுவது என்பது மிகவும் ஒரு எளிதான ஒரு காரியம் அல்ல. ஆனால் ஆண்டவர் கால்களை முக்கியப்படுத்துகிறார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆமா, மலையிலே சுவிசேஷம் அறிவிக்கின்ற சுவிசேஷங்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது. பாதங்களை அருமையானவர்களே தொடுவது என்பது அநேக ஆவிக்குரிய அர்த்தங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. கால்களை கழுவுதல் சொன்னால் ஒருவேளை எழுத்தின்படியே அது கழுவினாலும் ஆவிக்குரிய அர்த்தங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பாருங்கள், காலை தொடுவது என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால் மனத்தாழ்மையை குறிக்கிறதாக இருக்கிறது. ஆமே. மனத்தாழ்மை ஒரு மாயமான தாழ்மை அல்ல, மனத்தாழ்மையை குறிக்கிறதாக இருக்கிறது. ஸ்தோத்திரம். கீழே குனிந்து காலை தொடுவது என்று சொன்னால் அது ஒரு மனத்தாழ்மை. ஸ்தோத்திரம். அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் மனத்தாழ்மையாயிருங்கள், மன மேட்டிமையாய் இராதேயுங்கள். 1 பேதுரு 5வது அதிகாரம் 5வது வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். அந்தபடி இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்.
கிருபை.
மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். நமக்கு மனமேட்டிமை வேண்டாம். மனத்தாழ்மை உள்ளவர்கள் பிறரை எப்படி எண்ண வேண்டும் என்று சொன்னால் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணணும். பிறரை எண்ணும் பொழுது, பிறரை பார்க்கும் பொழுது எப்படி எண்ண வேண்டும்? தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணணும்.
மேன்மை.
அதுதான் மனத்தாழ்மை. எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். இதைத்தான் பிலிப்பியர் 2வது அதிகாரம் 3வது வசனத்திலே வாசிக்கின்றோம். மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். அப்ப முதலாவது ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், மனத்தாழ்மையாய் இருங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் இயேசு சொன்னார், நான் சாந்தமும் மன தாழ்மையுமாய் இருக்கிறேன், என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
தாழ்மை.
எனக்கு அன்பானவர்களே, அப்ப மனத்தாழ்மை ரொம்ப அவசியம் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே மனத்தாழ்மை. இரண்டாவது, காலை தொட்டுவது மட்டுமல்ல, கால்களை கழுவுதல். கால்களை கழுவுதல் சொன்னால் ஒரு அழுக்குகளை நீக்குவது மட்டுமல்ல, ஆவிக்குரிய அர்த்தத்திலே பார்க்கும் பொழுது பிறருடைய குற்றங்களை அருமையானவர்களே மன்னிப்பதை குறிக்கிறதா இருக்கிறது. ஆமென்.
ஆமென்.
பிறருடைய தப்பிதங்களை, பிறருடைய குற்றங்களை, குறைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? மன்னிக்க வேண்டும்.
இன்னைக்கு மனிதன் செய்கிற ஒரு காரியம் என்ன? பிறருடைய குற்றங்களை பிரசித்தம் பண்ணுகிறார். பிறருடைய குற்றங்களை என்ன செய்கிறான்?
பிரசித்தம்.
எல்லா மனிதன் பாருங்க, அவங்க பாத்தீங்களா, அவங்க இப்படி, அவங்க இப்படியா அப்படியான்னு சொல்லி இன்னைக்கு மனிதர்கள் மற்ற மனிதர்களுக்கு முன்பதாக குறைகளை பிரசித்தம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நீ கால்களை கழுவு. என்ன சொல்ற? குற்றங்களை என்ன செய்து விடு? மன்னித்து விடு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
குற்றங்களை மன்னித்து விடு, பிரசித்தம் பண்ணாதே. ஆண்டவர் தருகிற வசனத்தை தான் பிரசித்தம் பண்ணணுமே தவிர பிற குற்றங்களை என்ன செய்யக்கூடாது? பிரசித்தம் பண்ணக்கூடாது. ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப குற்றங்களை நாம் மூட வேண்டும். வேதம் சொல்கிறது, பிறருடைய குற்றங்களை மூடுகிறவன் என்ன செய்கிறான்? சிநேகத்தை நாடுகிறான். நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே விதமாய் வாசிக்கிறோம். நீதிமொழிகள் 17:9. குற்றத்தை மூடுகிறவன் சிநேகத்தை என்ன செய்கிறான்?
நாடிகள்
நாடுகிறான். கேட்டதை சொல்லுகிறவன் பிராண சிநேகிதனை என்ன செய்து விடுகிறான்?
புராண சிநேகிதனை பிரித்து.
பிரித்து விடுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குற்றங்களை மன்னிக்க வேண்டும். ஆமென்.
ஆமென்.
குற்றமே இல்லாத மனுஷன் கிடையாது. பிற குற்றங்களை நம்ம எப்படி செய்யணும்? மனப்பூர்வமா என்ன செய்ய வேண்டும்? மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும்.
மன்னிக்க வேண்டும்.
அதுதான் எபேசியர் 4:32 வாசிக்கிறோம். ஒருவருக்கு ஒருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்கள் என்ன செய்யுங்கள்?
ஒருவருக்கு
ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். ஆமென்.
ஆமென்.
ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். கிறிஸ்துவுக்குள் தேவன் எப்படி மன்னித்தாரோ அதே போல ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். கிறிஸ்தவ வாழ்க்கையே இந்த மன்னிப்பதில் தான் ஆரம்பிக்கிறது. ஆமென்.
ஆமென்.
கிறிஸ்து நம்ம என்ன செய்தார்?
மன்னித்தார்.
மன்னித்து நம்ம எல்லாம் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டார் அவர். ஆமென்.
ஆமென்.
ஆமா. ஆகவே மன்னித்தது போல ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். கிறிஸ்துவுக்குள் தேவன் எப்படி மன்னித்தார்? எல்லா அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார். அது மாத்திரமல்ல, அவர் மறந்து விட்டார். அவர் நினைச்சிட்டே இருக்கிறாரா? இல்லை. அவர் சொல்லப்பட்டிருக்கிறது, முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்து விட்டாராம். சமுத்திரத்தின் ஆழத்துல தூக்கி எறிந்து விட்டார். இப்ப நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் எப்படி பார்க்கிறார்? ஒரு புதிய சிருஷ்டியாக, புதிய படைப்பாக, புதிய மனுஷனா தான் பார்க்கிறார். பாவியா பார்க்கல. ஆமென். அப்பா விதமாக நாமும் கூட பிறருடைய தப்பிதங்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? மன்னிக்க வேண்டும். அவருடைய தப்பிதங்களை மறக்க வேண்டும். அவங்களை பார்க்கும்போது இந்த பாவம் செய்தவங்க தானே அப்படின்னு நினைக்காம அவங்களை ஒரு புதிய மனுஷனாக, புதிய மனுஷியா நம்ம பார்க்கணும். அதான் கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்கள் என்ன செய்யுங்க? ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். ஸ்தோத்திரம். அதைத்தான் நம்ம கொலோசியர் 3:13 வாசிக்கிறோம். இதே காரியம் தாங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவர் ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யுங்கள்?
ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
மன்னியுங்கள், மன்னியுங்கள். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அதுதான் பிறருடைய கால்களை கழுவுதல் என்று சொன்னால் மன்னிக்கணும்.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். ஆண்டவர் மன்னித்தாரா அப்படின்னா ஆண்டவர் மன்னித்தார். அல்லேலூயா. ஆமா, பாருங்கள், பாவத்திலே கையுமையுமாய் பிடிக்கப்பட்ட ஸ்திரியை கொண்டு வந்தார்கள். ஆளுக்கு ஒரு கல்லை தூக்கிட்டு வர்றாங்க, இவளை கண்டறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாவியான ஸ்திரீ என்ன செய்தார்? மன்னித்தார். நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது இல்லை, நீ போய் நீ பாவம் செய்யாதே. ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். யோவான் 8:11 அதை வாசிக்கிறோம். நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது இல்லை, நான் பாவத்தை மன்னித்தேன், நீ போய் நீ என்ன செய்யாதே, பாவம் செய்யாதே.
பாவம் செய்யாதே.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இயேசு பாவங்களை மன்னித்தார். நாமும் எதற்காக ஆண்டவர் எல்லாம் செய்து காட்டியிருக்கிறார் பாருங்க. கால்களை கழுவி நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யுங்கள் என்று அவர் செய்து காட்டியிருக்கிறார். ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அதே போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசேயனுடைய வீட்டில் பந்தி இருக்கும் பொழுது ஒரு பாவியான ஸ்திரீ உள்ளே வருகிறார். உள்ளே வந்து தன் கண்ணீரினால் இயேசுவின் பாதங்களை நனைத்தார். தன் தலைமுடியினாலே இயேசுவின் பாதங்களை துடைத்து, அருமையானவர்களே, தன் கொண்டு வந்த பரிமள தைலத்தை அவர் கால்களில் பூசினார். பூசி ஓயாமல் அவர் பாதங்களை முத்தம் செய்தார். இதை லூக்கா 7ஆம் அதிகாரம் 47 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு சொல்லுகிறேன், இவள் செய்த அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஸ்திரீ என்ன செய்தார்? மன்னித்தார். ஆமென். மன்னித்தார். அநேக பாவம். ஸ்தோத்திரம். ஆண்டவர் மன்னித்து நமக்கு ஒரு முன்மாதிரியை வைத்து விட்டு சென்றிருக்கிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நீங்களும் ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யுங்கள்? மன்னியுங்கள், மன்னியுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். ஸ்தோத்திரம். பாருங்க, ஒரு சமயம் ஆண்டவராய் இயேசு ஒரு வீட்டில் இருந்த பொழுது ஒரு திமிர்வாதக்காரனை படுக்கையோடு என்ன செய்றாங்க? கூரையை பிரித்து கொண்டு இறக்கிறாங்க. ஒரு விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் சொன்னார், மகனே திடன்கொள், பாவங்கள் உனக்கு என்ன செய்யப்பட்டது? மன்னிக்கப்பட்டது என்றார். அல்லேலூயா. அவர்கள் பாருங்க, எப்படியாவது சுகமாகணுமே, படுத்த படுக்கையா இருக்கிறான், எப்படியாவது நடக்கணும், எழுந்து அவன் வேலைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி கூட்டி வந்த பொழுது ஆண்டவர் சொல்கிறார், உன் மகனே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. அப்ப ஆண்டவர் அந்த வியாதியினுடைய ஆணி வேற என்ன செய்கிறாருங்க? அது பிடுங்கி எடுக்கிறார்.
இந்த வியாதியினுடைய ஆணி வேர் என்ன? பாவம்.
பாவம்.
பாவம். சும்மா ஆண்டவர் வந்து அப்படியே மேற்பூச்சாய் காயங்களை கட்டுகிறவர் அல்ல. ஒரு வியாதியினுடைய ஆணி வேர் என்ன செய்கிறாங்க? அவர் பிடுங்கி எடுக்கிறார். மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லிவிட்டு தான் சொல்லுகிறார், இப்பொழுது நீ உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டிற்கு போன்னு சொன்னார். ஆமென். வேதம் சொல்லுகிறது, அவன் உடனே தன் படுக்கை எடுத்துக்கொண்டு என்ன செய்தான்? வீட்டுக்கு போனான். மத்தேயு 9ஆம் அதிகாரம், இதை வாசிக்க வேண்டாம், அந்த 2 முதல் 7 முடிய உள்ள வசனங்களை பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, உடனே அவன் எழுந்து தன் வீட்டுக்கு போனான். ஆமென். எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. வரும்பொழுது எங்க வருகிறான்? இங்க கூரையை பிய்த்துக் கொண்டு வருகிறான். போகும் பொழுது உடனே எழுந்து தன் படுக்கை எடுத்துக்கொண்டு என்ன செய்தானா? வீட்டுக்கு போனான். ஸ்தோத்திரம். அப்ப இந்த கண்பானவர்களே, ஆண்டவர் தம்மை நாடி வந்த ஒவ்வொரு மனுஷனுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தார். அதைத்தான் சொல்கிறார், ஒருவருக்கொருவர் கால்களை என்ன செய்ய கடவீர்கள்? கழுவ கடவீர்கள், கழுவ கடவீர்கள். ஸ்தோத்திரம். பாவங்களை மன்னியுங்கள், பிறரை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஸ்தோத்திரம். ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு முன்மாதிரியை வைத்து விட்டு சென்றிருக்கிறார். இயேசு எப்படி செய்தாரோ அதே போல நீங்க செய்யுங்க. ஆமென். ஸ்தோத்திரம். இயேசு எப்படி நடந்து கொண்டார்? எப்படி இயேசு ஜனங்களோடு எப்படி நடந்து கொண்டார்? அதிபதிகளோடு எப்படி நடந்து கொண்டார்? அதே போல நீங்கள் என்ன செய்யுங்க? நடந்து கொள்ளுங்கள். ஸ்தோத்திரம். பேச வேண்டிய நேரத்தில் ஆண்டவர் பேசினார். தேவையில்லாத நேரங்களிலே அவர் வாய் கூட திறக்கவில்லையா? ஆமென். வாய் கூட அவர் திறக்கவில்லை. அவர் வையப்படும் பொழுது என்ன செய்யவில்லை? பதில் வையவில்லை. அவர் பாடுபடும் பொழுது பயமுறுத்தவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே பதில் வையவில்லை, அவர் பயமுறுத்தவில்லை. ஆமென். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் என்ன செய்யலையா? திறக்கவில்லை. நெருக்கப்பட்டார், ஒடுக்கப்பட்டார். ஒருவேளை நம்ம நினைக்கிறோம், என்னுடைய நெருக்கம் அவருக்கு எப்படி தெரியும், என்னுடைய ஒடுக்கம் அவருக்கு என்ன தெரிய போகுதுன்னு நினைப்போம். இல்லை, அவரே அந்த பாதையில சென்றிருக்கிறார். நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஸ்தோத்திரம். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் என்ன செய்யலையா? திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியை போலவும், தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார்.
திறவாதிருந்தார்.
வாய் திறக்கல.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்கள், ஆண்டவருடைய ஒரு இந்த முன்மாதிரியான வாழ்க்கை ஒவ்வொரு காரியத்தையும் மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லேலூயா. அதை படி செய்யும் பொழுது, அதை நாம் பின்பற்றும் பொழுது, அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை மாறிவிடும். ஆமென். ஆமா, மாறும். அவருடைய ஜெப வாழ்க்கை, அவருடைய ஊழிய வாழ்க்கையெல்லாம் பார்க்கும் பொழுது மிக வித்தியாசமாக இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அவர் அங்கே ஜெபம் பண்ணினார். மார்க் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 35வது வசனத்தில் என்ன விதமாய் வாசிக்கிறோம், அது கூட எடுத்து வாசியுங்கள். மார்க்கு 1:35.
அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார்.
அங்கே ஜெபம் பண்ணினார். அவர் அதிகாலையில, அவர் எப்ப ஜெபம் பண்ணினாரு?
அதிகாலை.
அதிகாலையில இருட்டோட எழுந்து, சூரியன்னா உதிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் என்ன பண்ணினாரு? எழும்பினார். ஆமென். ஆமா, எழும்பி என்ன செய்யறாரா? புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். தனித்து போய் ஜெபம் பண்ணுகிறார். இதெல்லாம் நமக்கு ஒரு முன்மாதிரி. ஆமென். ஆமா, அதிகாலை எழும்பணும், ஜெபம் பண்ணணும். அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திரம். லூக்கா 6:12 சொல்கிறது, அந்நாட்களிலே அவர் ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறி என்ன செய்தாராம்? ரா முழுவதும் தேவனை நோக்கி என்ன பண்ணி கொண்டிருந்தார்? ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். அல்லேலூயா. ரா முழுவதும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். சீஷர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பதாக, ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பதாக ரா முழுவதும் அங்கே பிதாவின் பாதத்தில் அமர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஆம், ஒரு காரியத்தை நாம் தெரிவு செய்வதற்கு முன்பதாக, ஒரு காரியத்திலே நாம் அடியெடுத்து வைப்பதற்கு முன்பதாக ஆண்டுடைய பாதத்தில் அதிக நேரம் நாம் என்ன செய்ய வேண்டும்? காத்திருக்க வேண்டும். ஆமென். ஆமா, அதிரடியா திடீர் திடீர் முடிவெடுக்க கூடாது. ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து அந்த காரியங்களை ஆண்டவர் சமூகத்தில் வைத்து அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை அதை நாம் புரிந்து கொண்டு நாம் என்ன செய்யணும்? செயல்படுத்த வேண்டும். ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய ஜெப வாழ்க்கை நமக்கு ஒரு முன்மாதிரி. பாருங்கள், கெத்செமனே தோட்டத்திலே அவர் அங்கே ஜெபம் பண்ணுகிறார். பிதாவே, என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி என்ன செய்வது? ஆகக்கடவது. இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று சொல்லி பாருங்கள். 3 முறை என்ன செய்கிறார்? ஜெபிக்கிறார். ஒரு ஜெப வாழ்க்கை, தேவ சித்தம், பிதாவின் சித்தம் அங்கே நடப்பதற்கு தன்னை அப்படியே அர்ப்பணித்து ஜெபிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில உண்மையானவர்களே, தேவ சித்தம் அர்ப்பணிப்பதற்காக நடப்பதற்காக நாம் என்ன செய்யணும்? அர்ப்பணித்து ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர், உம்முடைய சித்தமாகட்டும் என் வாழ்க்கையிலே. ஆமென். என்னுடைய சித்தம் வேண்டாம், ஒருவேளை என்னுடைய சித்தம் வித்தியாசமாக இருந்தாலும் என் சித்தம் வேண்டாம், உம்முடைய சித்தத்தின்படி என்ன செய்ய கடவுது ஆக கடவுது என்று சொல்லி 3 முறை சொல்லி ஜெபிக்கிறார். தேவ சித்தத்திற்கு தன்னை ஒப்புக் கொடுத்து ஜெபிப்பது எவ்வளவு முக்கியம் பாருங்கள். எனக்கு அன்பானவர்களே, அது மாத்திரமல்ல, சோத்திரம், அவருடைய ஊழிய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு சிறந்த ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. சாப்பிடுவதற்கு கூட சமயம் இல்லாதபடிக்கு அவர் ஊழியம் செய்தாராம். ஆமென். எடுத்து வாசித்து பாருங்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 20வது வசனம்.
பின்பு வீட்டுக்கு போனார்கள். அங்கே அவர்கள் சாப்பிடுவதற்கும் சமயம் இல்லாதபடிக்கு அநேக ஜனங்கள் மறுபடியும் கூடி வந்தார்கள்.
ஆமென். அவருடைய ஊழிய வாழ்க்கை பார்க்கும்போது நமக்கு பிரமிப்பை ஊட்டுவதாக இருக்கிறது. ஆமென். பாருங்க, வீட்டுக்கு போனாங்களா, அங்கே அவங்க சாப்பிடுறது கூட என்ன இல்லை, டைம் இல்லை. ஜனங்கள் எல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, மறுபடியும் கூடி வந்துட்டாங்க. அவருடைய வார்த்தையை கேட்பதற்கு, அவரிடத்து சுகத்தை பெற்றுக்கொள்வதற்கு, நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு ஜனங்கள் என்ன செய்யறாங்க, எப்போதும் கூட்டம் கூட்டமாய் வருகிறார்கள். ஆமென். ஹல்லேலூயா. ஊழியம் அப்படிதான் இருந்துச்சு. ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, பேதுரு அப்படிதான் பிரசங்கம் பண்ணுகிறான். ஆயிரம் ஆயிரமான ஜனங்கள் கூடி வருகிறார். ஹல்லேலூயா. பேதுருடைய ஒரு பிரசங்கத்துல பாருங்கள் 3000 பேர், இன்னொரு பிரசங்கத்துல 5000 பேர் என்ன செய்யப்பட்டார்களா, ரட்சிக்கப்பட்டார்கள். அப்படித்தான் அருமையான ஊழிய வாழ்க்கை நமக்கு சிறந்த ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. சாப்பிடுவதற்கும் சமயம் இல்லாதபடிக்கு அவர் என்ன செய்தாராம், ஊழியம் செய்தார். ஸ்தோத்திரம். ஆகவே ஆண்டவர் கிரியை செய்கிறபடியே நாமும் கிரியை செய்ய வேண்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே வாசிக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
இயேசு அவர்களை நோக்கி, என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து வருகிறார், நானும் கிரியை செய்து வருகிறேன் என்றார்.
ஆமென். இயேசு அவர்களை நோக்கி சொல்லி, என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து வருகிறார், நானும் கிரியை செய்து வருகிறேன். ஆமென்.
ஆமென்.
இப்ப இயேசு இந்த நாளில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நாமளும் என்ன செய்யணும்? கிரியை செய்யணும்.
கிரியை
ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத காலம் இனி வருகிறதா இருக்கிறது. ஆனா இப்போ கிரியை செய்கிற காலம். ஆமென்.
ஆமென்.
இப்போ கிரியை செய்கிற ஆண்டவருக்காக கிரியை செய்கிற காலம். இயேசு சொன்னார், பிதா கிரியை செய்கிறார், ஆதலால் நானும் கிரியை செய்கிறேன். இப்பொழுது இயேசு கிரியை செய்கிறார், ஆதலால் நீங்கள் நான் என்ன செய்யணும்?
கிரியை
கிரியை செய்ய வேண்டும். கிரியை செய்ய வேண்டும். அவர் செய்த கிரியைகளையும் செய்ய வேண்டும். அதை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்ய வேண்டும்.
செய்வேன்.
ஆமென்.
ஆமென்.
அதான் சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்று யோவான் 14:12 ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
தானும்
ஸ்தோத்திரம். அப்ப இயேசு செய்தது போலையும் செய்யணும், அதை காட்டிலும் என்ன செய்யணும்?
பெரிய கிரியை.
சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க.
பெரிய கிரியை செய்.
பெரிய கிரியைகளை செய்யணும். இயேசு செய்தது போலயும் செய்யணும், செய்தது அதை காட்டிலும் பெரிய கிரியைகளை செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். ஆமென். பெரிய கிரியைகளை செய்யணும். ஸ்தோத்திரம். ஆண்டவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். எல்லாவற்றையும் எப்படி செய்தார்? நன்றாய் செய்தார். நன்மை செய்கிறவராகவே சுற்றி சுற்றி வந்தார். ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார். பாருங்கள், ஊமையாய் இருக்கிற மனுஷனை பேச வைத்தார். நடக்க முடியாத சப்பனையை நடக்க வைத்தார். ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, செவிடரை கேட்க பண்ணினார். இப்படியாக எல்லாவற்றையும் நன்றாக செய்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் எல்லாவற்றையும் எல்லாரையும் நன்றாய் செய்ய வேண்டும். பாருங்கள், இன்றைக்கு ஒரு மனுஷனை பார்த்து எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவாங்க? சும்மா நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்குதா? நல்லா தாங்க இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பேசி பார்த்தா தான் தெரியும், பேசி பேசி பார்க்க தான் தெரியும். அவங்க கதையா சொல்லுவாங்க, நல்லா இல்லை. இன்னைக்கு அநேக பேர் அப்படிதான் இருக்கிறாங்க.